ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டு, நான்கு மற்றும் ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது ரெண்டாம் வசனம், நான்காம் வசனம், ஐந்தாம் வசனம்.
அப்பொழுது யேசபேல் எலி எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னான்.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச்செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான்.
ஆமேன். இங்க பார்க்கிறோம், எலியா ஒரு பெரிய வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி. எலியாவை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நன்கா நல்லாவே தெரியும். அவர் ஜெபம் செய்தால் ஆண்டவர் கேட்பார் இல்லையா? அவர் ஜெபம் செய்தால் மழை பெய்யும், அவர் ஜெபம் செய்தால் அக்கினி வரும், அவர் ஜெபம் செய்தால் மழையும் நிறுத்தப்படும். ஹalleluya. அவ்வளவு ஒரு க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஆண்டவரோடு இருந்தார். அவ்வளவு நெருக்கமான உறவு எலியாக்கும் ஆண்டவராகி ஆண்டவராக தேவனாகிய ஆண்டவருக்கும். ஆனா இங்க பாருங்க, யேசபேல் என்ற ஒரு பெண்ணுடைய வார்த்தையை கேட்டு நான் உன்னை கொலை செய்திருவேன், நாளைக்கு உன்னுடைய பிராணனை நான் எடுத்துருவேன் என்று சொல்லும் பொழுது அந்த வச அந்த வார்த்தைகளை கேட்ட எலியாவுக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்காம என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் சோர்ந்து போகிறார். அவ்வளவு நாள், அவ்வளவு நாட்கள், அவ்வளவு நேரம் ஆண்டவரோடு எலியா அந்த கனெக்ஷன்ல இருந்தாரு. ஆனா ஒரு வார்த்தை வரும்போது பாருங்க, அந்த கனெக்ஷன் மிஸ் பண்ணிடுறாரு. ஆண்டவரோடு அந்த உறவை அந்த துண்டித்து விடுகிறது. எது துண்டித்து விடுகிறது? அந்த வார்த்தை சோர்வை கொண்டு வந்து அதோட அவர் சொல்லுகிறார், போதும் ஆண்டவரே, நான் முடிச்சுக்கிறேன், நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன், என்னுடைய ஊழியம் போதும், எல்லாமே போதும் என்று சொல்லி அவர் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சீ ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து அவர் அங்க தூங்குகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வார்த்தையில நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றவர்களையும் நம்ம சோர்வடைய செய்திடக்கூடாது, பிறருடைய வார்த்தையும் நம்மை சோர்வாக்க நம்ம விடக்கூடாது. ஹalleluya, ஹalleluya. மனுஷனுடைய வார்த்தை பாருங்க, அது ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா? ஈஸியா சோர்வடைய செய்திரும். ஒரு நெருக்கம் வரும்போது, தோல்விகள், பிரச்சனைகள், நம்ம நினைத்தது போல சில காரியங்கள் சில நேரத்துல நடக்காதது போ நடக்கா நடக்காம இருக்கும்போது பாருங்க, அந்த தோல்வி, அந்த டிசப்பாயின்மெண்ட், அந்த ஏமாற்றம் நம்மளை அப்படியே உட்கார வைத்துரும். ஜெபிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது. ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அப்படியே நம்ம இந்த எலியாவை போல பாருங்க, சூரச்செடியில அவர் படுத்து அவர் உறங்கினார் என்று போல எப்பொழுதும் உறங்கிக் கொண்டே, எப்பொழுதும் பெட்ல, எப்பொழுதும் தூங்கிக் கொண்டே அப்படியே சோர்ந்து போய் படுத்து கொண்டிருக்கிற இன்றைக்கு ஸ்திரீகளாய் நம்ம இருக்கக்கூடாது. ஹalleluya, ஹalleluya. ஒரு வார்த்தை பாருங்க எவ்வளவு பாதிக்கிறது. மனுஷனுடைய வார்த்தை அப்படிதான், மிகவும் உடைக்க செய்கிற ஒரு காரியம் அந்த வார்த்தை. வார்த்தை குறித்து யாக்கோபுல பார்க்கிறோம், நாவு நெருப்பு தான், அது ஆயுள் சக்கரத்தையே கொளுத்து விடுகிறது. அந்த நெருப்பு போல அந்த வார்த்தைகள் சங்கீதத்திலே நீதிமொழிகள்ல பார்க்கிறோம், பட்டய குத்துகளை போல வார்த்தைகள் இருக்கிறதா. அந்த வார்த்தைகள் இருதயத்தை அப்படியே தைத்து விடுகிறது, இருதயத்தை சோர்வடைய செய்கிறது. ஆனா ஆண்டவரிடத்துல நம்ம கிட்டி சேரும் பொழுது, ஹalleluya, எலியா அந்த வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போய் அவர் படுத்து விட்டார். சாத்தானுக்கு நல்லாவே தெரியும், ஒரு வார்த்தை சொன்னா போதும் இவங்க அழுதுருவாங்க, ஒரு வார்த்தை சொன்னா போதும் அப்படியே உட்கார்ந்துருவாங்க, ஒரு வார்த்தை சொன்னா போதும் இவங்களை ஜெபிக்க விடாம பண்ணிடலான்னு சொல்லி சாத்தான் தன்னுடைய அம்புகளை எய்கிறான். இன்றைக்கு நம்ம அதிர்த்து எதிர்த்து நிற்க போகிறோம். ஹalleluya. தொடர்ந்து நம்ம அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா?
ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்பவும் படுத்து கொண்டான்.
ஆமென். இங்க பார்க்கிறோம், ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி அந்த எலியாவுக்கு ஆகாரத்தை அனுப்புகிறார். என்ன ஆகாரம் பாருங்க, தழல் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரையும் ஆண்டவர் அனுப்புகிறார். தொடர்ந்து பார்க்கும்போது அவர் படுத்துக் கொள்ளுகிறார். திரும்ப ஆண்டவர் வந்து அவரை தட்டி எழுப்புகிறார். அந்த போஜனத்தின் பலன் பலனினால அவர் எத்தனை நாள் நடந்து போகிறார்? நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நடந்து போகிறார். அவர் பிரயாசப்படுகிறார். ஆண்டவர் கொடுத்த அந்த பலத்தின் நிமித்தம் அவர் பிரயாசப்பட்டு அவர் தொடர்ந்து ஓடுகிறார். தொடர்ந்து நான் ஆண்டவரிடத்துல நான் ஓடுவேன் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறபடி நான் ஓடுவேன்னு சொல்லி ஓடுகிறார். தேவனுடைய பர்வதம் வரைக்கும் அவர் ஓடுகிறார். அங்கே அவருக்கு திரும்பவும் கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. ஹalleluya. திரும்பவும் அவருக்கு ஆண்டவருடைய வார்த்தை உண்டானது. ஏன் தெரியுமா? அந்த அப்பம், தழல் சுடப்பட்ட அப்பம், அது வேத வசனத்திற்கு அடையாளமா இருக்கிறது. வேத வசனத்தை நம்ம உட்கொள்ளும் பொழுது பாருங்க, அது தேவ பலனா இருக்கிறது. ஹalleluya. இயேசு சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இன்னைக்கு ஒருவேளை சோர்ந்து போய் என்னத்த வாழ்க்கை, என்னத்த குடும்பம், என்னத்த பிள்ளைகளை பெற்று, என்னத்தை வளர்த்து அப்படின்னு ஒரு துக்கத்துல, ஒரு வெறுத்து போய் ஒரு சலிப்போடு இன்னைக்கு இருக்கிறீங்களா?
ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வேதத்தை உட்கொள்ளும் பொழுது ஹalleluya, அந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி செல்லுகிற ஒரு பலனை ஆண்டவர் தருவார். அது மாத்திரமல்ல, அந்த வார்த்தை உண்டானது. ஹalleluya, அவர் கர்த்தருடைய பர்வதத்துல வந்து நிற்கும் பொழுது பாருங்க, திரும்பவும் ஆண்டவர் பேச தொடங்குகிறார். அப்பம் ஹalleluya, அது கர்த்தருடைய வார்த்தைக்கு அடையாளமா இருக்கிறது. அங்க பார்க்கிறோம், தண்ணீரையும் வைத்திருந்தாங்க. தண்ணீர், ஹalleluya, ஹalleluya, அது ஜீவ தண்ணீர். ஹalleluya, அது பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமா இருக்கிறது. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில வசனமும் பரிசுத்த ஆவியிலும் நம்ம நிரப்பப்பட்டிருந்தால் ஹalleluya, காரியங்களை வெளிப்படுத்துகிற தேவன் நம்மோடு பேச தொடங்குவார். ஹalleluya, விசுவாசிக்கிறீங்களா? நம்ம யோவான் பதினாறாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளலாம். யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து அந்த வசனங்களை நீங்க வாசிக்கணும்னு நான் விரும்புகிறேன். பக்கம் புதிய ஏற்பாடுல நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் பக்கத்துல இருக்கு பாருங்க. யோ யோவான் பதினாறு பதிமூன்று.
சத்திய ஆவியாகிய
சத்திய ஆவியாக, எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி வாசிங்க.
அவர் ஆவியாகிய வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியங்களிலும் நடத்துவார்.
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல்
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
யாரு? ஆவியானவர் வரும் பொழுது. ஹalleluya, ஆவியானவர் வரும் பொழுது, சத்திய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவர் வரப்போகிற காரியங்களை, தீர்க்க தரிசனங்களை நமக்கு முன் அறிவிப்பார். ஹalleluya.